ஓம். நான் உங்கள் கோவிந்தராஜ் சுப்பிரமணி. ஜோதிடம் பகுதியில் கேட்டை நட்சத்திரத்தை பற்றி பார்ப்போம். கேட்டை நட்சத்திர தேவதையின் வடிவம்: ஐராவதம் என்னும் வெள்ளை யானை மீது வீற்றிருப்பவரும் தேவர்களின் தலைவரும் வஜ்ராயுதம் அங்குசம் என்னும் இரு ஆயுதங்களை கையில் தரித்திருப்பவரும் 1000 கண்களை உடையவரும் மஞ்சள் நிறமாக இருப்பவருமான கேட்டை நட்சத்திரத்தின் தேவதை இந்திரன் ஆவார். கேட்டை நட்சத்திரத்தின் வடிவம்: இந்த நட்சத்திரம் குண்டலம் போன்ற வடிவத்தை உடைய 3 நட்சத்திரங்களின் தொகுப்பு ஆகும். கேட்டை நட்சத்திரத்திற்கான நிறம் வெளுப்பு நிறம், இருப்பிடம் வெட்டவெளி, ஜாதியில் பெண் நட்சத்திரம், கணங்களில் ராட்சச கணம், யோனிக்கான மிருகம் ஆண் மான், மரம் பாலுள்ள பராய் மரம். கேட்டை நட்சத்திரத்திற்குண்டான பறவை சக்கரவாளா பறவை. பஞ்சபூத தத்துவத்தில் வாயு தத்துவத்தை உடையது. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் திருமாலை முழுமுதற் கடவுளாக கொண்டு திவ்ய பிரபந்தம் பாடிய திருமண்டலங்குடி என்னும் ஊரில் அவதரித்த தொண்டரடிப்பொடியாழ்வார் இந்த நட்சத்திரத்தில் அவதரித்தார். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கான அதிர்ஷ்ட தேவதை தேவர்களின் தலைவன் இந்திரன். இந்திரனே அஷ்டதிக் பாலர்களுக்கும் தலைவன். இந்திரலோகம், அக்னி, யமன், நைருதி, வருணன், வாயு, குபேரன், ஈசான்யன் அனைவரும் அவன் ஆணைப்படிதான் நடக்கின்றனர். அவன் தன் அதிகாரத்தை பூமியின் மீது கோலோச்ச நீரில் அமிழ்ந்திருந்த பூமியை நீரிலிருந்து வெளிக்கொணர்ந்தவர் வராகப் பெருமானே. அதன் பொருட்டே இப்பூமி முழுவதையும் ஸ்வேதவராக கல்பம் என்று வேதங்கள் குறிப்பிடுகிறது. ஸ்வேதவராக கல்பம் என்றால் வெள்ளை பன்றியால் கொண்டு வரப்பட்ட உலகம் என்று பொருள். இப்பூமியின் முழுமுதற் கடவுள் வராகப் பெருமாளே. ஆகவே இப்பூமியை அஷ்டதிக் பாலர்களுடன் பரிபாலனம் செய்து வரும் இந்திரனுக்கு கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கும் இப்பூமியை நிலைநிறுத்திய வராகப் பெருமாளே அதிர்ஷ்ட தேவதையாவார். கேட்டை நட்சத்திரக்காரர்கள் வழிபட வேண்டிய ஸ்தலம்: சென்னை கோவளம் வழியாக மகாபலிபுரம் செல்லும் ஈஸ்ட் கோஸ்ட் ஹைவே சாலையில் சென்னையிலிருந்து சுமார் 40 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள ஸ்ரீ லக்ஷ்மி வராக பெருமாள் நின்ற திருக்கோலத்தில் உள்ள இத்தலம் திரு இடவெந்தை எனப்படும் திருவடந்தையாகும்.
இத்திருத்தலத்தில் உள்ள பெருமாளை நித்திய கல்யாண பெருமாள் என்று அழைக்கிறார்கள். இங்குள்ள பெருமாளை முறையாக வழிபட்டால் தடைப்பட்ட திருமணம் விரைவில் கைகூடும். இரண்டாவதாக வழிபட வேண்டிய ஸ்தலம் விருத்தாச்சலத்திலிருந்து 20 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஸ்ரீமுஷ்ணம். மேலும் மூன்றாவதாக திருப்பதி திருமலையில் சந்திர புஷ்கரணி கரையில் உள்ள வராகரும் மூன்றாவதாக வழிபட வேண்டிய ஸ்தலமாகும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சொல்ல வேண்டிய அதிர்ஷ்ட மந்திரங்கள்: ஸ்ரீ வராக கவசம் படிக்கலாம். ஸ்ரீ பூவராக அஷ்டோத்திர சத நாமாவளியை சொல்லலாம். ஸ்ரீ வராக காயத்ரி மந்திரத்தை 24 முறை ஜபம் செய்யலாம். வராக காயத்ரி மந்திரம். ஓம் பூவராகாய வித்மஹே வஜ்ரரூபாய தீமஹி தன்னோ வராக பிரச்சோதயாத். கேட்டை நட்சத்திரத்திற்கான காயத்ரி மந்திரம். ஓம் ஜேஷ்டாயை வித்மஹே மகாஜேஷ்டாயை தீமஹி தன்னோ ஜேஷ்ட பிரச்சோதயாத். நட்சத்திர சூக்தம் தமிழாக்கம். இந்திரன் கேட்டை நட்சத்திரத்துடன் வருகிறான். உயிர்களை துன்புறுத்தியவன் விருத்திரன். இந்திரன் அவனை அழித்தான். இந்திரன் நிலையானவன், தேவர் தலைவன். மூலம் மற்றும் பூராடம் நட்சத்திரத்திற்கான வேள்வி உணவை பெறுபவன் அவனே. அவனிடம் நாம் செல்வத்தை பெறுவோம். பாவத்திலும் கொடிய பாவமான பசிப்பிணியை அவனது அருளால் கடப்போம். இனிமையான ரசத்தை சிவ வடிவான இந்திரனுக்காக பெறுகிறாள் கேட்டை நட்சத்திரம். யாகம் செய்பவர்களுக்கு அவள் சிறந்த உலகங்களை அளிப்பாளாக. திருமுறை பதிகம். முல்லை நன்முறுவல் உமை பங்கனார் தில்லை அம்பலத்தில் உறை செல்வனார் கொல்லை ஏற்றினார் கோடி காவா என்று அங்கு ஒல்லை ஏத்துவார்க்கு ஊனம் ஒன்று இல்லையே. கேட்டை நட்சத்திரக்காரர்கள் தங்களது ஜென்ம நட்சத்திரமான கேட்டை நட்சத்திரம் வரும் நாளில் முன்னோர்கள் வழிபாடு, குலதெய்வம் வழிபாடு, முன்னோர்களுக்கான திதி, தர்ப்பணம், சிரார்த்தம் கொடுப்பது போன்றவைகளை செய்யலாம். வழிபாடுகள் என்பது உடலின் ஆரோக்கியத்தையும் மனதின் குணங்களையும் மேம்படுத்துவதற்காக கடைபிடிக்கக்கூடிய ஒரு விஷயம். நான் உங்கள் கோவிந்தராஜ் சுப்பிரமணி. நன்றி, வணக்கம்.